ஹசன் நஸ்ருல்லா ஒரு முக்கியமான பேச்சை பேசியிருக்கிறார். ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் நேற்றைய தினம் என்ன பண்ணாருன்னா, ஊடகங்கள் வழியாக சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அவர் சொல்லியிருக்கிற செய்தியெல்லாம் கேட்டீங்கன்னா அது அடுத்தது தலையில இடி உளுந்த மாதிரி இருக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நேற்றைய தினம் நாங்கள் மொத்தமாக ஒரு நேரடி சண்டைக்கு இஸ்ரேலோடு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை நேற்று ஹசன் நஸ்ருல்லா ஹிஸ்புல்லாக்களுடைய லீடர் சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய இயக்கம் எங்களுடைய யுத்தத்திற்கான போர்சஸினுடைய படைபலத்தை அதிகரித்திருக்கிறது, வெளிநாட்டிலிருந்து தேவையான ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் வாங்கி இருக்கிறோம். அது மட்டுமல்லாம யுத்தம் என்று வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னா எந்த விதமான முறைகளும் வரம்புகளும் கடைபிடிக்கப்பட மாட்டாது. இதுதான் ஹைலைட்டட். இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள் தலைப்புச் செய்தியாக மாற்றியிருக்கிற பகுதி ரெண்டு. அதுல ஒன்று என்னன்னு கேட்டா, இது என்ன மாற்றியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த யுத்தம் நேரடி ஓரன்னு வந்துருச்சுன்னா எந்த விதமான விதிமுறைகளையும் நாங்கள் கடைபிடிக்க மாட்டோம்ட்டாங்க. அவங்களுக்கு என்ன விதிமுறை இருக்குது? ஒரு அரசாங்கம்னா விதிமுறை சட்டம் எல்லாமே. ஹிஸ்புல்லாக்கு என்ன விதிமுறை இருக்குது? அதனால அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, யுத்தம் நேரடி யுத்தம்னு வந்துட்டா நாங்கள் எங்கே அடிப்போம், ஏது அடிப்போம், என்ன பண்ணுவோங்கிறதுக்கெல்லாம் விதிமுறையெல்லாம் பார்க்க மாட்டோம், அதுக்கு பிறகு மரணம் மட்டும்தான் என்கிற ஒரு பாரிய எச்சரிக்கையை நேற்று விடுத்தது மட்டுமல்லாமல் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலில் இருந்து இஸ்ரேலுடைய எந்த பகுதிகளுமே தப்பிக்க முடியாது, எந்த பகுதியில் இருக்கிற யாருக்கும் பாதுகாப்பே கிடைக்காது, இதை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்போறோம்ங்கிறாரு. இனிமே முடியாது, இனிமே லெபனான் இஸ்ரேல் சண்டை, காசா சண்டை, இந்த மாதிரி ஒண்ணுமே இருக்கக்கூடாது, ரெண்டுல ஒன்று பார்க்கணுங்கிற நிலையில நாங்கள் நிற்கிறோங்கிறத நேற்று திட்ட தெளிவாக பேசியிருப்பது மட்டுமல்லாமல் அவர் தெளிவாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதுக்கு பிறகு நாங்கள் இவ்வளவு செங்கடல்ல பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்குது, ஹூதிகள் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மெடிடேரியன் சி மத்திய தரைக்கடலிலும் நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம். இதுதாங்க பெரிய பிரச்சனை. என்னன்னா, ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்கக்கூடிய இரண்டு எச்சரிக்கைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் முழுமையான யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம், முதல் விஷயம். அதோடு சேர்த்து என்ன சொல்றாருன்னா, இந்த முழுமையான ஒரு வார் என்று ஆரம்பிக்கிற போது நாங்கள் மெடிடேரியன் சி மத்திய தரைக்கடலிலும் தாக்குதலை தொடர்வோம். இது ஒரு எச்சரிக்கை. ரெண்டாவது, சைப்ரஸ் மீதும் தாக்குதலை தொடர்வோம் என்று சொல்லி இருக்கிறார். இந்த சைப்ரஸ் மீதும் மத்திய தரைக்கடலும் ஏன் தாக்குதல் நடத்துவதாக அறிவிக்கிறார் என்பதை இந்த மேப்பினூடாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இந்த இடத்துல மேப்ல நீங்க இவங்க சொல்லக்கூடிய பகுதிகள் எங்க இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக இங்க இருக்குது யமன். நமக்கு தெரியும், இதுதான் யமனுடைய பகுதி. இது Oman, Muscat, United Arab Emirates, Qatar, Bahrain, Kuwait எல்லாம் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள். இது சவுதி அரேபியா இங்கே இருக்குது. ஈரானுங்கிற ஒரு பெரிய நாடு இங்கே இருக்குது. அவங்களுடைய தலைநகர் தெஹ்ரான் இங்கே இருக்கிறது. இதே நேரத்தில் ஈராக் இந்த வட்டத்துக்குள்ள இது இந்த பகுதி ஈராக்காக இருக்கிறது. இது குவைத் ஈராக்கினுடைய போர்டராக இருக்கிறது. இதுதான் பெர்ஷியன் கல்ஃப், அதாவது பெர்ஷியன் பாரசீக வளைகுடா என்கிற பகுதி இதுதான். ஈரானுக்கும் இவர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல வச்சு தான் இஸ்ரேலுடைய கப்பலை ஈரான் கைப்பற்றியது. இந்த இடத்துல, இந்த பகுதிகளில் இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்தது. இப்ப யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் இந்த பகுதிகளில் வரக்கூடிய கப்பல்கள் மீது தான் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது இந்த பகுதிகள், இந்த ரெண்டு பகுதியும் யமனுக்குரிய மிக முக்கியமான பகுதிகள். பாபல் மந்தப் இந்த பகுதிகளிலே இருக்கிறது. சன்ஆ இங்கே இருக்குது, யமனுடைய தலைநகர். இது ரெட் சி. ரெட் சீல ஏற்கனவே தாக்குதல் நடைபெறுகிறது. இப்ப உலகத்தில் மேற்கு நாடுகளில் இருந்து ஏதாவது பொருட்கள் வரணும் என்று சொன்னா எங்க இருந்து வரும்? ரெட் சி வழியாக. என்ன எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இங்க இருந்து மேற்கு நாடுகள் இங்க இருக்குது பாருங்க. இங்க இருக்கக்கூடிய மேற்கு நாடுகள்ல இருந்து எல்லா நாடுகள்ல இருந்தும், ரோமாக இருக்கலாம், கிரீஸாக இருக்கலாம், அமெரிக்கா, எதா இருந்தாலும் சரி, வருகிற கப்பல்கள் எல்லாம் இந்த வழியாக வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த இடத்துக்குள்ள வருவாங்க. இந்த இடத்துக்குள்ள வந்து இது கெய்ரோ, கெய்ரோவில் இருக்கக்கூடிய ஈஜிப்டினுடைய மிக முக்கியமான பகுதி இது. இந்த பகுதி இருக்குது. இந்த பகுதியால் தான் ரெட் சீக்குள்ள நுழைவாங்க. இங்க பாத்தீங்கன்னா சுயேஸ் கால்வாய் இங்க இருக்குது பாருங்க. இந்த சுயேஸ் கால்வாயால உள்ள நுழைவாங்க. நுழைஞ்சு ரெட் சீக்குள்ள வருவாங்க. இதுதான் உலகத்திலேயே மிக முக்கியமான போக்குவரத்து பகுதியாக பார்க்கப்படுகிற பகுதி. இப்ப சுயேஸ் கால்வாய் இங்க இருக்குது, இஸ்ரேல் இங்க இருக்குது பாருங்க. இங்க இஸ்ரேல், பாலஸ்தீன் எல்லாம் இங்க இருக்குது, ஜோர்தான் இங்க இருக்குது. இந்த பகுதி மிக முக்கியமான பகுதி. இப்ப ஹிஸ்புல்லாக்கள் சொல்லக்கூடிய பகுதி எங்க என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா லெபனான் இங்க இருக்குது பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா லெபனான் இருக்கிற பகுதி இது. அதாவது வெஸ்ட் பேங்க் இஸ்ரேலுக்கு மேல் பகுதிகளில் லெபனான் இங்க இருக்குது. லெபனான் இங்க இருக்கும்போது இங்க தான் இந்த பகுதிகளில் தான் ஹிஸ்புல்லாக்களும் இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரெண்டு விதமான தாக்குதலை நடத்த போகிறோம் என்கிறார்கள். முதல் தாக்குதல் யாருக்குன்னு சொன்னா சைப்ரஸ் மீது தாக்குதல் நடத்துவோம்ங்கிறாங்க. இந்த சைப்ரஸ்ல தான் இஸ்ரேல் சைப்ரஸினுடைய ராணுவ விமான நிலையங்களை பயன்படுத்திக் கொள்கிறது. அவங்களுடைய போர்ட்டை பயன்படுத்தி கொள்றாங்க. காசா மேல அட்டாக் பண்றதுக்கும் அதே நேரத்தில் லெபனான் மேல அட்டாக் பண்றதுக்கும் சைப்ரஸை பயன்படுத்தி கொள்றாங்க. அதனால தான் ஹசன் நஸ்ருல்லா என்ன சொல்றாருன்னா, இங்கே இருந்து இஸ்ரேலை விட பக்கம் லெபனானுக்கு தான் சைப்ரஸ் பக்கமாக இருக்கிறது. எனவே சைப்ரஸ் மீது அட்டாக் பண்ணுவோம், நீங்க அடங்கல் என்று சொன்னா நீங்க இஸ்ரேலுக்கு உதவி செய்வதை நிறுத்த வேண்டும், ராணுவ உதவி செய்வதை நிறுத்தணும், நிறுத்தலைன்னா நாங்க உங்க மேல அட்டாக் பண்ணுவோம் என்று சொல்லி இன்றைக்கு ஹசன் நஸ்ருல்லா சொல்லி இருக்கிறார். அப்படி சொன்னவர் எதற்காக மெடிடேரியன் சீக்கும் தாக்குதல் நடத்துவோம் என்று சொன்னார் என்பது மிக முக்கியமானது.
மெடிடேரியன் சி இங்க இருக்குது பாருங்க, அரேபியன் சி இங்க இருக்குது. இதுதான் கல்ஃப் ஆஃப் ஆதன்ங்கிற பகுதி. இந்த பகுதியில் தான் மிகப்பெரிய சண்டையை யமன்ல இருக்கக்கூடியவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்படியே வந்தா பாருங்க, இந்திய பெருங்கடலுக்குள்ள வரலாம், பே ஆஃப் பங்கால் இங்க இருக்குது, எல்லாமே இந்த பகுதி, இது இந்தியா இருக்குது, ஸ்ரீலங்கா, இதெல்லாம் இருக்குது இல்ல. இந்த இடத்துல உலகத்தில் எந்த கப்பல் வந்தாலும், இங்க இருந்து எந்த கப்பல் வந்தாலும், இங்க இருந்து எந்த கப்பல் போனாலும், குறிப்பாக பெட்ரோல், டீசல், கேஸ் இதெல்லாம் இருக்குதுல்ல, இதெல்லாம் குவைத்து, UAE, அரபு நாடுகள் எல்லாத்துல இருந்து இந்த பகுதியால் இப்படி வந்து இதுக்கால வந்து இப்படித்தான் மேலே போவாங்க, இந்த நாடுகளுக்கெல்லாம் போகணும். இப்போ மெடிடேரியன் சீங்கிறது எங்க இருக்குன்னா இந்த இருக்குது பாருங்க, இதுதான் மெடிடேரியன் சீங்கிறது இங்க இருக்குது, மத்திய தரைக்கடல். இந்த மத்திய தரைக்கடல்ங்கிறது, மத்திய தரைக்கடல் ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னா மத்தியில் இருக்குது, அவ்வளவு ரொம்ப முக்கியமானது அந்த இடம். அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்காக சொல்றேன், மத்தியில் இருக்குதுங்கிறது மட்டுமல்ல, அந்த இடம் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இந்த இடத்துல என்ன பண்ணுவான்னு கேட்டால் அட்டாக் பண்ணுவோம்னு சொல்றாங்க. இந்த இடத்தை அவங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இங்க இருந்து வருகிற கப்பல்கள் யாரும் உள்ள வர முடியாது. வந்தா தான் ரெட் சீல் அட்டாக் நடக்கும், வரவே முடியாது. இந்த மேற்கு நாடுகளால் எந்த ஒரு பிசினஸும் பண்ண முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மெடிடேரியன் இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஸ்பெயின், போர்ச்சுகல் ரெண்டும் மேலே இருக்குது, கீழே வந்து மொரோக்கோ இருக்குது பாருங்க, துனிசியா இருக்குது, அல்ஜீரியா இருக்குது, லிபியா இருக்குது. இந்த இந்த பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளுக்காக சொல்றேன். இந்த இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி. மெடிடேரியன் சீயால உள்ள வந்து இந்த ஸ்பெயினுக்கும் மொரோக்கோவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பகுதி ஜிப்ரால்டர்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியை மூடிட்டாங்கன்னு வைங்க, உலகத்தில் எங்கேயுமே எந்த பொருளும் அடுத்து போகவே முடியாது. ரெண்டு முக்கியமான இடங்கள் எங்க அமைஞ்சு, மூணு இடம் இருக்குது உலகத்தில். இந்த மூணு இடமும் இந்த நாடுகளை சுத்தி தான் இருக்குது. ஒன்று ஜிப்ரால்டர், இதை மூடினா இந்த பகுதியால் ஆப்பிரிக்காவால் யாரும் உள்ள வர முடியாது. எந்த யாருமே இந்த பக்கம் இந்தியா, பாகிஸ்தான் எதுக்குமே ஒன்றும் வர முடியாது. மேற்கு நாடுகள் ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டாவது இடம் இருக்குது கெய்ரோவில் இருக்கக்கூடிய இந்த பகுதி பாருங்க. அப்படியே மெடிடேரியன் சீயால வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. இந்த வழியாகத்தான் கெய்ரோவில் இருந்து இந்த வழியாகத்தான் உள்ளுக்குள்ள எல்லா பொருட்களும் வரக்கூடிய பகுதி சுயஸ் கால்வாயாக இருக்கிறது. இது ரெண்டாவது இடம். மூன்றாவது ஒரு இடம், அல்லாஹ் எப்படி இந்த உலகத்தை படைச்சிருக்கான்னு பாருங்க. மூன்றாவது ஒரு இடம் எங்க இருக்குதுன்னு சொன்னா இங்க இருக்குது பாருங்க, இந்த இடம். இந்த இடத்துல தான், அதாவது ஈரானுக்கும் UAEக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த இடத்துல வச்சு தான் ஏற்கனவே என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா இஸ்ரேலுடைய கப்பலை ஈரான் கைப்பற்றிய அந்த தாக்குதலுக்கு முன்னாடி முதல் வேலையாக தான் செஞ்சாங்க, கைப்பற்றி திசை திருப்பினான். இந்த இடத்துல வச்சு தான் கைப்பற்றினார்கள். இப்படி இருக்கும்போது தான் தற்பொழுது ஹெஸ்புல்லாக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்கள் மெடிடேரியன் சி இந்த பகுதியில் தாக்குதல் நடத்துவோம்ட்டாங்க. ஆல்ரெடி இங்க ஹூதிகள் தாக்குதல் நடத்துறாங்க, இங்க இவங்க தாக்குதல் நடத்துவாங்க. தாக்குதல் நடத்தி சைப்ரஸ் மீதும் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா இந்த இடம் எந்த ஒரு கப்பல் போக்குவரத்தும் போகாத ஒரு இடமாக மாறிடும். முழு உலகமும் அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. இப்பவே பாதி ஸ்தம்பிச்சிருக்கிறோம் இந்த ரெட் சீ பிரச்சனையினால. முழு உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும். இந்த வாட்டி நாங்க முடிவு கட்டிட்டு தான் நிப்போம்ங்கிறாரு ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா. அதுலயும் குறிப்பாக என்ன சொன்னாரு, நாங்கள் தாக்குதலுக்கு ஃபுல் அட்டாக்குக்கு இறங்கிட்டோம்னா எந்த விதிமுறையும் எங்களுக்கு இல்லை. உண்மையிலே விதிமுறை இல்லை தானே, அவங்க ஒரு குழு தானே, அவங்க அரசாங்கமா? அதனால அவங்களுக்கு எந்த விதிமுறையும் கிடையாது. ஈரான் கொடுக்கிற கமாண்டுக்கு அவங்க வேலை செய்வாங்க, அவ்வளவுதான். அப்படி இருந்தால் முழுமையான பெரிய ஒரு பிரச்சனையாக இது மாறுவது மட்டுமல்லாமல் காசாக்கு தீர்வு கொடுக்காம இருக்கவே முடியாது. அதனால தான் இவ்வளவு நம்ம நினைக்கிறோம்ல, 258 நாளாக இருக்குது, முடிவு தான் முடிவு வரும். எப்ப வரும்னா அவன் யுத்தத்தை நிறுத்தி பாலஸ்தீனத்தை கொடுக்கணும், அது வரைக்கும் முடிவு வராதுங்கிற பிடியோடு அவங்க நிற்கிறாங்க என்கிறத தான் இது காட்டுகிறது. ஹசன் நஸ்ருல்லா மிக தெளிவாக ஒன்று சொல்லியிருக்கிறாரு, வெளியில இருந்து யாரும் எங்களோடு வந்து இணைந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுடைய படைபலத்தை அதிகரித்திருக்கிறோம், வெளிநாட்டிலிருந்து தேவையான ஆயுதங்களை இறக்குமதி செய்திருக்கிறோம், எல்லாமே கைவசம் இருக்கிறதுங்கிறாரு. அது எதுக்கு சொல்றாருன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் சிரியாவிலும் இருக்கிறாங்க போல, அவங்க நாங்களும் வந்து ஹிஸ்புல்லாக்களோட சேர்ந்து கொள்வோம், இப்படி ஒரு யுத்தம் வந்தாண்டு அறிவிச்சிருந்தாங்க. யாரும் வர தேவையில்லை, எங்களுடைய படைபலம் பக்காவாக இருக்கிறது என்று தெளிவாக சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அவருடைய அறிக்கைக்கு பிறகு இன்றைக்கு இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகைக்கு அவர் பேசியிருக்கிறாரு. அதுல சொல்றாரு, ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு தாக்குகிற இந்த தாக்குதல்கள், ஹிஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த சண்டையை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல, அவ்வளவு அட்டாக் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அச்சுறுத்தலுங்கிறது தாங்க முடியாத பல்லாயிரக்கணக்கான நம்முடைய மக்களை நார்த் இஸ்ரேலில் இருந்து அப்படியே வெளியேறிட்டாங்க, நம்ம அவங்கள பாதுகாக்க முடியாம இருக்குது, நம்ம இடத்தையெல்லாம் நம்ம இழந்துட்டோம்னு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க. என்ன சொல்றான்னு கேட்டா, எங்களுடைய ரொம்ப செழிப்பான வடக்கு பகுதியை நம்ம வந்து கைவிட்டுட்டோம் அப்படிங்கிறாரு. அது இழந்துட்டோம், அதை கைவிட்டுட்டோம், என்னமோ இவங்க விட்டுட்டு போன மாதிரி. இவங்க விட்டுட்டு போகல, அவன் அடிச்ச அடியில் இந்த பகுதியிலிருந்து தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க. இங்க லெபனான்ல இருந்து அடிக்கிற அடியில என்ன செய்யறான்டா, இஸ்ரேலுடைய நார்த் இங்க இருக்குது, இந்த பகுதியில் தான் வீடியோ பண்ணி காட்டியிருந்தானா இல்லையா, இங்க இருக்குது பாருங்க, இந்த பகுதியில் தான் வீடியோ பண்ணி ஹைஃபா இங்க இருக்குது, இந்த பகுதியில் தான் வீடியோ பண்ணி அவன் காட்டியிருந்தான். இங்க அடிக்கிற அடியில விட்டுட்டு ஓடிட்டாங்க எல்லாரும். இப்படி ரொம்ப செழிப்பான பகுதி அது, ஓன் செழிப்பான பகுதி, அது பாலஸ்தீனத்தினுடைய செழிப்பான பகுதி, லெபனானுடைய செழிப்பான பகுதி. அதனால தான் அவன் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்படி நம்ம இழந்துட்டோம், எனவே இது சாதாரணமாக முடிவுக்கு வராது அப்படின்னு சொல்லி அதனால இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாக்களோட யுத்தத்துக்கு போறதை தவிர்த்துக்கிறணும், அதெல்லாம் நம்ம கற்பனையிலே நினைச்சு பார்க்க முடியாது என்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. எதிர்க்கட்சி தலைவர் அப்படி சொல்லிட்டாரு, மக்கள் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, ராணுவமே எங்களால் முடியாதுடா, இதுக்கு மேல் பண்ண முடியாது என்று சொல்லி பகிரங்கமாக சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில்.